வணக்கம், இது உரிமையின் குரல். நான் தொகுப்பாளினி பிரபா. யோகாங்கிறது வெறும் உடற்பயிற்சி மட்டும் இல்லை, அது நம்ம உடம்பையும் சரி மனதையும் சரி ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் முறை. உலகளவில் யோகாவோட சிறப்பை வெளிப்படுத்துகிற வகையில் ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 21ஆம் தேதி உலக யோகா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினரா யோகா ஆசிரியர் ஜெ.ஜெயக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார், உங்களோட நேம் அப்புறம் நீங்கள் எவ்வளோ நாளாக யோகா டீச் பண்ணிட்டு இருக்கீங்க?
சின்ன வயசுலேருந்தே நாங்கள் யோகா கற்றுட்டு வந்துருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட பெரியம்மா வந்து பத்மஸ்ரீ ஆனாங்க. கிட்டத்தட்ட அவங்களும் பாரம்பரியமாக பண்ணிட்டு வந்துருக்காங்க. அவங்களோட அப்பா காலத்துலேருந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னால அவங்க வாரிசான நாங்களும் அவங்க கூடயே சேர்ந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடல் ஆரோக்கியத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நாங்களும் அவங்க மூலியமா, அதே மாதிரி சின்ன சின்ன பாட்டி வைத்தியங்கள், சின்ன சின்ன வைத்தியங்களும் நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம். யோகானால எல்லா பிரச்சனைகளும் முடிந்த அளவுக்கு சரி பண்ண முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வராமலையும் தடுக்க முடியும். யோகா பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம், மனதளவுலையும் உடல் அளவுலையும் மனதளவுலையும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க முடியும். எந்த டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக நம்ம வாழ்க்கையை கொண்டு போக முடியும்.
ஓகே சார், இப்போ யோகானா ஃபர்ஸ்ட் என்ன?
யோகா அப்படிங்கிறது வந்து ஒரு தலைப்பு மட்டும்தான். அதுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா யோகா தனியாக வந்து உடல் ஆரோக்கியம், உடல் உள்ளுறுப்புகள் ஆரோக்கியம், அதை மட்டுமே செய்யக்கூடியதுதான் யோகா பயிற்சி. தியான பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மனம் சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்களை மனதை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதுதான் தியான பயிற்சி. மூச்சு பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல் நம்மளுடைய மூச்சுக்குழல் வந்து எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியதுதான் இந்த மூச்சு பயிற்சி. தியானமும் யோகாவும் இருந்தால் மட்டும்தான், ரெண்டுமே சேர்ந்தால் மட்டும்தான் ஒருநிலைப்படுத்த முடியும். மனசு ஒருநிலைப்படுத்த முடியும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் மனதும் ஒருநிலைப்படுத்த முடியும். இந்த பயிற்சிகள் நாம் கற்றுட்டு வந்தோம் அப்படின்னா வாழ்நாள் ஃபுல்லாக ஆரோக்கியமாக வாழ முடியும். யோகாக்களை கற்றுக்கிறதுனால நம்மளுக்கு என்ன யூஸ்ஃபுல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நோய் வராமல் பார்த்துக்கணும். ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா, உடல்நிலை ஆரோக்கியம் இல்லாமல் ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அதையே கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்க முடியும். மருத்துவம் இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும்.
யோகாவை எந்த டைம்ல பண்றது பெஸ்ட்டாக இருக்கும் சார்? மார்னிங்கா இல்லை ஈவினிங்கா?
காலை எழுந்தவுடன், அதாவது ஒரு 4 மணிலேருந்து, காலை ஏர்லி மார்னிங் 4 மணிலேருந்து யோகா பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும். அது போக 4 மணிலேருந்து ஒரு 6 மணி வரைக்கும் நம்மளுடைய உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா இருக்கும், ஆரோக்கியம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நம்ம யோகா பண்ணோம்னா அதனோட ரிசல்ட் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் நம்ம யோகா பண்ண பண்ண அதனோட ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். சீக்கிரமாகவே ஒரு நோயிலிருந்து குணமடையும் அப்படின்னு. அது வந்து காலையில் 4 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே பண்ணீங்க அப்படின்னா உடம்பு.
நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு யோகா மட்டும் போதுமா, இல்ல ஜிம்முக்கு போகணுமா? ஜிம் அவசியமா அவசியம் இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓகே, அருமையான கொஸ்டின் தான் கேட்டிருக்கீங்க. இதற்கான பதில் நான் சொல்றேன் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜிம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெளி உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய விஷயம். நீங்கள் வெளி உறுப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உடம்பு இருக்கிற மாதிரி நல்லா புஷ்டியாக இருக்கிற மாதிரி காமிக்க முடியும். உடல் உள்ளுறுப்புகளுக்கு வேணும் அப்படின்னா ஜிம்மை தவிர யோகா மட்டும்தான் வந்து உடல் உள்ளுறுப்புகளுக்கு அது ஆரோக்கியமான விஷயம். வெளி உறுப்புகளுக்கு ஆரோக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஜிம்மா இருக்கும். உடல் உள்ளுறுப்புகளுக்கு ஆரோக்கியமான விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா யோகா மட்டுமே. எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு உறுப்புகளுக்குமே பிளட் சர்க்குலேஷனை கொண்டு போகிறதுக்கு ஒவ்வொரு ஆசனாஸ், அந்த ஆசனாஸ் மூலியமா மட்டும்தான் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் பிளட் சர்க்குலேஷனை கொண்டு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ஜிம்முக்கு போகிறவங்களுக்கெல்லாம் குறை சொல்கிற மாதிரி இல்லை, இந்த ஜிம்முக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வர மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாம் நிறைய வந்து இப்போ அதையே நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யோகாவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அதையெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க முடியும், நம்மளால தவிர்க்க முடியும், எளிமையாக பழக முடியும். எல்லாத்துனாலையும் எளிமையாக பழக முடியும். எந்த வயசுல வேணாலும் யோகாவை கற்றுக்கலாம். யோகா கற்றுக்கிறதுக்கு வந்து எந்த வயது வரம்பு எதுவுமே கிடையாது. ஈஸியாக வந்து யோகா கற்றுக்கலாம். அதே மாதிரி யோகா கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம மட்டும் இல்லை, நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள ஆரோக்கியமாக நம்ம பார்த்துக்க முடியும். நம்மளோட ஆரோக்கியம் முதல் முக்கியம். நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களை நம்ம பார்த்துக்க முடியும். நம்மளே ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா அவங்க மற்றவங்களை நம்மளால பார்த்துக்க முடியாது. நம்மளுக்கே 4 பேர் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால முடிந்த அளவுக்கு எல்லாருமே யோகா கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம நல்லா ஆரோக்கியமாக அப்படிங்கிறது எங்களோட மார்க்கம்.
அப்புறம் யோகா ஒரு சிலர் சொல்றாங்க யோகானா எனக்கு போரிங்கா இருக்கு, தூக்கம் வரும் அப்படின்லாம் சொல்றாங்க, அதுக்கு என்ன பண்றது?
ஓகே, யோகா அப்படின்னு பார்த்தா யோகால உங்களுக்கு தூக்கம் வராது. தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது வேணா உங்களுக்கு வந்து தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ தூக்கமின்மை அப்படிங்கிறது பெரிய நோயா இருக்கு. ஓகேங்களா? தூக்கம் வருதுன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க. தூக்கம் வரல அப்படின்னா தான் பிரச்சனை. தூக்கம் வந்துச்சு அப்படின்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம உடல் சுத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கழிவுகளே வெளியேற்றுவோம். யோகா பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியேறும். கழிவுகள் வெளியேறுந்துச்சு அப்படின்னா பாதி நோய்கள் கம்மியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மனதளவுல நம்ம ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா தியானம் எல்லாம் பண்ணும்போது மனதளவுல நம்ம ஒருநிலைப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நல்ல தூக்கம் வரும். நல்லா தூங்குனாவே பாதி நோய் சரியானது. அந்த மாதிரி நீங்க தூக்கம் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால நிறைய விதமான யோகா சொல்லி கொடுக்குறாங்க. நம்மளோட ஜாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோகா சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தா ஃபேஸ் க்ளோ ஆகுறதுக்கு இந்த மாதிரி யோகா பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா பொய்யா? இதை பத்தினா உங்களோட கருத்து என்ன?
ஓகே, இதுவும் கரெக்டு தான். நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு தகுந்த ஆசிரியர் மூலியமாக, யோகா ஆசிரியர் மூலியமாக நீங்கள் ஒவ்வொரு பயிற்சிகளையும் நீங்கள் பண்ணும்போது அது ஆரோக்கியம் விஷயமா இருக்கும். இந்த இன்ஸ்டாவில் பண்ணுறது, யூடியூப்ல பண்ணுறது, இது மாதிரி எல்லாம் நீங்கள் பார்த்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது பெரிய அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு சொல்ல முடியாது. அது எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் என்னங்கிறது எங்களால் சொல்ல முடியாது. முடிந்த அளவுக்கு ஒரு ஆசானை பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான பலனை ஃபுல்லாக அடைய முடியும். இந்த யூடியூப்லையோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லையோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய போடுவாங்க. பட் எப்போ மூச்சு எடுக்கணும், எப்போ மூச்சு விடணும், எப்போ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே அதில் வந்துருக்காது. சும்மா அவங்க போடுவாங்க, இப்படி பண்ணால் நல்லா இருக்கும், அப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். முடிந்த அளவுக்கு அந்த மாதிரி பார்த்து பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப.
அப்புறம் சார், யோகா பண்ணும்போது இடையில தாட்ஸ்லாம் வரும்னு சொல்றாங்க, அப்படி வந்தா தப்பா தப்பு இல்லை
தாட்ஸ் அப்படின்னா நீங்கள் எதையும் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு புரியல என்ன தாட்ஸ் வரும் அப்படிங்கிறது எனக்கு புரியல. பட் யோகா பண்ணிட்டு இருக்கும்போது எந்த தாட்ஸும் வராது. நம்ம அது மேலே முழு கவனத்தோடையும் முழு பங்களிப்போட நீங்கள் எது பண்ணாலும் அது ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். எந்த விஷயம் நம்ம பண்ணும்போதும் அதனோட ஈடுபாடோட நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் பண்ணும்போது எந்த தாட்டும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஈடுபாடு இல்லாமல் பண்ணீங்க அப்படின்னா சில தாட்டுகள் வரத்தான் செய்யும். நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும், நீங்கள் எதையை பண்ணினாலும் ஒரு ஈடுபாடோட நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அந்த தாட்டுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நம்ம கண்டிப்பாக இருக்காது. வாய்ப்புகள் வர வாய்ப்புகள் இல்லை. முடிந்த அளவுக்கு எந்த நீங்கள் ஆசனாஸ் பண்ணும்போதோ எது பண்ணும்போதும் நீங்கள் அதனோட என்ன சொல்லி தர்றாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா
சார்? அப்புறம் டிப்ரெஷனுக்கு ஏதாவது தாட்ஸ் இருக்கா? ஏன்னா இப்போ வந்து டிப்ரெஷன் இல்லாத ஆளே இல்லை, எல்லாருமே டிப்ரெஷன் ஏதாவது ஒரு டிப்ரெஷன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த டிப்ரெஷன் குறைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு யோகா இருக்குல்ல?
நீங்கள் மனதளவில் பாதிக்கிறது தான் பிரச்சனை அப்படின்றாங்க. ஆக்சுவலாக வந்து மனதளவில் நம்ம பாதிக்கிறோம் அப்படிங்கிற போது வந்து உடல் ரீதியான பாதிப்பு இருந்தால் மட்டும்தான் மன ரீதியான பாதிப்பு. உடல் நம்மளுக்கு ஆரோக்கியமாக இல்லை அப்படிங்கும்போது ஒரு வேலையை நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம செஞ்சு முடிச்சுப்போம். அப்படி நம்மளால செய்ய முடியல அப்படிங்கும்போது தான் மனதளவுலையும் நம்மளுக்கு பாதிப்பு நிறைய வரும். உடல் அளவில் பாதிப்பு வரும்போது மனதளவிலும் பாதிப்பு வர ஆரம்பிக்கும். சிம்பிள் விஷயம்தான். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா மனதளவுல பாதிப்பு வருவது தான் கம்மியாகும். உடல் ஆரோக்கியம் கம்மியாக கம்மியாக தான் என்னைக்கு தூக்கம் கம்மியாகுது அன்னைக்கு உடல் ஆரோக்கியங்கள் எல்லாம் கம்மியாயிடும்.
முடிந்த அளவுக்கு நம்மளால முடிந்த அளவுக்கு காலையில கொஞ்சம் நேரத்தில் எழுந்திரிக்கிறதும், நைட் தூங்கும்போது கொஞ்சம் ஏர்லியா தூங்குறதும், இதை எங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு 9:30 10 o'clock நம்ம படுத்து தூங்க ஆரம்பிச்சோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லா நோய்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும். நம்ம என்ன பண்ணுறோம், நைட் நேரங்களில் அதிகமாக நம்ம மொபைல் பார்க்குறதோ டிவி பார்க்குறதோ இந்த மாதிரி நம்ம போகிறதுனால தான் வந்து நம்மளுக்கு வந்து தூக்கம் கம்மியானாவே உடல் பாதிப்புகள் நிறைய வர ஆரம்பிச்சிடும். மனக்குழப்பங்கள் எல்லாம் நிறைய வர ஆரம்பிக்கும், உடம்பு பாதிக்க ஆரம்பிக்கும். அவங்க உடம்பு ஃபுல்லாக பாதிக்க ஆரம்பிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக நோய்கள் வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா?
சார், அப்புறம் யோகா வந்து எமோஷனலோட கனெக்ட் ஆகும்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையா?
கண்டிப்பாக நம்ம வந்து யோகா பண்ணும்போது உடம்பு ஆரோக்கியமாகும். நீங்கள் நம்ம என்ன நினைச்சிட்டு நம்ம பண்றோமோ, நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைச்சிட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா உடம்பு ஆரோக்கியம், ஒரு இன்வால்மெண்ட்டோட நம்ம பண்ணும்போது கண்டிப்பா உடம்பு ஆரோக்கியமாகும். நம்ம நினைக்கிறது அந்த இடத்துல நடக்கும். நீங்க ஒருத்தரை பார்க்கணும்னு நம்ம நினைப்போம், அந்த தாட் வந்து நம்மளுக்கு நீங்க நம்ம போகும்போதே அது நம்மளால உணர முடியும். அவங்க இன்னைக்கு இருப்பாங்க, நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு சிந்தனையை உருவாக்கணும். நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஒரு பவர் இருக்கு. நம்ம எதை நம்ம நினைச்சிட்டு போறோமோ அது நடக்கும். அந்த எண்ணங்களை கொண்டு வர்றது தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் அந்த எண்ணங்களை கொண்டு வரணும். அந்த எண்ணங்கள் இருந்தா மட்டும்தான் அதெல்லாம் நடக்கும். கண்டிப்பா வந்து யோகா பண்ணும்போது அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும்.
சார், இந்த பிசிஓடி அப்புறம் தைராய்டு இந்த மாதிரி ப்ராப்ளம்னா யோகா வந்து எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிசிஓடி ஆகட்டும், தைராய்டு ஆகட்டும், அது போக இந்த தலைவலி, ஒற்றை தலைவலி, இரட்டை தலைவலி எதுவாக இருந்தாலும் வராது. யோகா பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வரவே வராது. அப்படி நம்மளுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா எந்த மருத்துவமும் இல்லாமல் அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும்னு சொல்லுவாங்க, கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கான மெடிசன் எடுக்காமலே உடம்பு ஆரோக்கியம். நீங்க யோகா பண்ணிட்டு வர்ற வரைக்கும் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். பெரிய அளவுக்கு நம்மளுக்கு எந்த பாதிப்பும் அது கொடுக்காது. எல்லாமே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். யோகால அந்த அளவுக்கு பயிற்சிகள் நிறைய இருக்கு. சும்மா எல்லாம் யோகா டே எல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. இன்டர்நேஷ்னல் யோகா டே வருது அப்படின்னாலும் அதுக்கான எத்தனையோ பயிற்சிகள் எல்லாம் முடிஞ்சுதான், எத்தனையோ கட்டங்கள் எல்லாம் முடிஞ்சுதான் வந்து இதுக்கான அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. அதனால கண்டிப்பா நம்மளால எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத காட்டிலும் கண்ட்ரோல் பண்ண முடியும். மெடிசன் இல்லாமல் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும். தைராய்டுங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. அந்த தைராய்டு பிரச்சனையை கண்டிப்பாக யோகா மூலியமாக கண்ட்ரோல் பண்ண வச்சுக்க முடியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தலைவலி, நீங்கள் எந்த பெயினாக இருந்தாலும் சரி அதுக்கான ரிலீஃப் வந்து யோகாவில் கண்டிப்பாக கிடைக்கும். நீ பெயின், ஜாயின்ட்ஸ் பெயின், எந்த பெயினாக இருந்தாலும் யோகாவில் கண்டிப்பாக பேக் பெயின் வந்து எல்லாமே யோகாவில் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குருவின் மூலியமாக பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சரி பண்ண முடியும். நிறைய பேருக்கு நாங்களும் நிறைய சரி பண்ணி கொடுத்துருக்கோம். என்னை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு பின்னால்.
சார், அப்புறம் பிராணாயாமா அப்படின்னா என்ன சார்?
ஓகே, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிராணாயாமம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹெட்டிங். அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நாடி சுத்தி அந்த மாதிரி நிறைய பஸ்திரிகா அந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது வந்து தனியாக ஒரு பிராணாயாமங்கிற ஹெட்டிங் கீழே இந்த பயிற்சிகள்லாம் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி ஜலநேத்தி அப்படின்னா அதாவது தண்ணி மூலியமா உடம்பு கிளீன் பண்ணுறது எப்படி, அதுக்கெல்லாம் வந்து ஜலநேத்தி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தனித்தனி பயிற்சிகள், இதுக்குள்ளே வரக்கூடிய தனித்தனி பயிற்சி. யோகாங்கிறது வந்து சிம்பிளாக வந்து யோகாங்கிறது வந்து சிம்பிளாக முடிச்சிட முடியாது. அதுக்குள்ள நிறைய பயிற்சிகள் இருக்குது. ஒவ்வொரு பயிற்சிகளுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. அது அது பண்ண பண்ண தான் அந்த பலன்களை எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ சொல்றதுனாலேயோ இல்லை கேட்கறதுனாலேயோ அந்த பலன்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. அது வந்து பழகினா மட்டும்தான் அதனோட பலன் என்னங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும்.
சார், அப்புறம் லாஸ்ட் கொஸ்டின், பிகினர்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல பண்ற மிஸ்டேக்லாம் என்ன?
ஓகே, நல்ல கொஸ்டின். ஆக்சுவலாக வந்து பிகினர்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு துணை, நம்ம மாஸ்டர் இல்லாமையோ யோகா மாஸ்டர் இல்லாமையோ யோகா டீச்சர் எதுவுமே இல்லாமையோ கண்டிப்பாக பண்ணக்கூடாது. யார் எது சொன்னாலும் கண்டிப்பாக மற்றவங்களை வச்சு நீங்கள் யூடியூப்போ அதை இதையோ பண்ணாதீங்க. ஒரு குருவின் துணையுடன் கண்டிப்பாக யோகா கலையை கற்றுட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும், நோயற்ற வாழ்வு வாழ முடியும். ஓகேங்களா? இருக்கிற வரைக்கும் நம்ம சம்பாதிச்சது நம்மளே செலவு பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் வச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, யோகா கலையை கற்றுட்டு வந்தீங்க அப்படின்னா அருமையாக நம்ம குழந்தைகளையும் நல்வாழ்வு வாழ வைக்கும். ஓகேங்களா? எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தைகளுக்கும் இது நம்ம கற்றுக் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தைகளும் நல்லா ஆரோக்கியமான குழந்தைகளா வருவாங்க. இந்த உலகமும் ஆரோக்கியமா இருக்கும். ஆரோக்கியத்தை நோக்கி தான் நம்ம எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கோம். கால சூழ்நிலைகள் எல்லாருக்குமே ஸ்பீடாக போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, உடல் மேலே நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் போயிடுது, கவனிக்காம போயிடுறோம். உடலை நம்ம முதல் பார்த்துட்டோம் அப்படின்னா அது நம்மளை பார்த்துக்கணும். அப்படிங்கிற முதல் வந்து நம்மளுக்கு நம்மளே நம்ம உடலை நம்ம பார்த்துக்கணும். நம்ம உடலை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாவே அது நம்மளை பார்த்துக்கணும். நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட காலங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அது தனித்தானே அது ஒரு சில உறுப்புகள் வந்து கொஞ்சம் சோர்வடையும் போது சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். டூ வீலர் வாங்குறோம், ஒரு 15 வருஷம் ஆச்சு அப்படின்னா அது காலாவதி ஆகுங்கிற மாதிரி போயிடுது. ஆனால் நம்ம உடம்புக்கு நம்ம ஏதாச்சும் நம்ம பண்றோமா அப்படின்னா பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ வர்ற இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கெமிக்கலாக இருக்குது, எல்லாமே கெமிக்கல் தான் இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா உடம்பு சீக்கிரமாக சோர்வடையும். நம்ம சாப்பிட்ற உணவு வந்து எல்லாமே கெமிக்கலாக வர்றதுனால சீக்கிரமாக உடம்பு வந்து சோர்வடையும். அதுக்கான ஏதோ பயிற்சி இருந்தால் மட்டும்தான் அந்த கழிவுகளை வெளியேற்றும். கழிவுகளின் தேக்கமே நோயாக மாறும். கழிவுகள் ஃபுல்லாக வெளியேறிச்சு அப்படின்னாவே உடம்பு ஆரோக்கியம்.
ஓகேங்க.
ஓகே சார், அப்புறம் யோகாவை பத்தி மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எங்களோட அழைப்பை ஏற்று வந்ததுக்கு எங்களோட உரிமை குரல் சார்பாக உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே, இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டே அன்னைக்கு மக்களுக்கு யோகா பற்றி சில விஷயங்களை, கருத்துக்களை தெரிவிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் சேனலுக்கு நன்றி. ஓகே, இந்த வாய்ப்பு நன்றி.
நன்றி சார்.